குரு பெயர்ச்சி பலன் பார்ப்போம். மேச ராசிக்கு 9 12க்கு அதிபதி, 9 12க்கு அதிபதி ரெண்டாம் வீட்டில் வராரு. ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது வந்து மிக்க நல்ல உத்தமமான பலன், உத்தமம் அப்படின்னு சொல்கிற பலன். ராசிக்கு 2ல் குரு பகவான் வரும்போது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், உங்கள் வாக்குக்கு மதிப்பு இருக்கும், தனவரவு நல்லா இருக்கும். எந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை வராத ஒரு நிலை இந்த ஆண்டு இருக்கும். இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்குறதால 6ஆம் இடத்துக்கு உரிய அந்த எதிரிகள் தொல்லை நீங்கிறது. உங்களோட ஏதாவது ஒரு காரணம் பொருட்டு நீங்கள் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த உடல்நிலை வந்து தேறி நல்ல நிலையில் உங்கள் உடல் ஆரோக்கியம் பெறுறது. கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கடன் எல்லாமே முடிவுக்கு வர்றது, கடனெல்லாம் அடைபடும். அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால மனைவி, கணவன் மனைவி மூலமாக பொருள் லாபம், பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமாகிய மகரத்தையுமே குரு பார்க்கறதுனால உங்கள் பதவி பட்டமெல்லாம் உயர்வு பெறும். பணியிடத்தில் வந்து ஒரு நல்ல மாறுதல்கள், சம்பள உயர்வு பெறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே நல்ல விதமாக கூடி வரும். இந்த ஆண்டு வந்து மேச ராசிக்கு பொற்காலம்னு சொல்லலாம். மிக்க நல்ல பலன்களை தரக்கூடிய ஆண்டு. ஏற்கனவே ராசிக்கு 11ல் வந்து சனி பகவான் இருந்து மிக்க நல்ல பலன்களை செஞ்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த குரு பகவானுமே வந்து உங்களுக்கு நல்ல விதமான ஒரு பலன்களை செய்ய வராரு. இந்த ஆண்டு உங்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம் மேசராசி.